காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன காஞ்சிபுரத்தில் இருந்தால் போர் அடிக்குது, சென்னை போனாலும் போர் அடிக்குது. கொஞ்சம் ஆந்திரா சைடு போவோமா? அங்கே வந்து 2 நியூஸ் வந்துருக்குங்க. ஆந்திரா சைடில் ஒரு சாதனையான நியூஸ் ஒன்று, ஒரு வேதனையான நியூஸ். சாதனையை படிக்கலாமா, வேதனையை படிக்கலாமா? கொஞ்சம் சாதனையை படிப்போம், ஏன்னா வேதனை அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் ஹாப்பியாக இருப்போமே. ஓகே, அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. சாதனைனா ஆந்திராவில் காக்கிநாடான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்ல ஊர் காக்கிநாடான்னு ஒரு சின்ன, அது கிராமம் மாதிரி இருக்காது. காக்கிநாடான்னு ஆந்திராவில் இருக்குது, நல்லாயிருக்கும். அங்கே கோட்டப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்குங்க. காக்கிநாடாவில் கோட்டப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே அனந்தலட்சுமின்னு ஒரு அம்மா, வயசு 55, சரியா? அவங்க வந்து இந்த பக்கவாத நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பேரலைக் அட்டாக்னு சொல்லுவாங்க. பக்கம்னா அதாவது ஒரு கை ஒன் சைடு கை கால் வராதுன்னுவாங்க. ஒரு இடது பக்கம் கைன்னா வலது கால் வராது அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. ஒன் சைடு தான் வேலை செய்யும். அது அப்படி இருக்கனால அவங்க அந்த மூளையின் லெஃப்ட் சைடில் வந்து ஏதோ சம் எஃபெக்ட் ஆகிடுச்சு, மூளையினுடைய லெஃப்ட் சைடில். அங்கே வந்து 3.3 2.7 சென்டிமீட்டரில் ஒரு கட்டி இருக்குது. இந்த இடத்துல இருக்குதுன்னு நினைக்கிறேன், I think back side. அவங்க உடனே அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. சேர்த்துட்டு அவங்களுக்கு அந்த கட்டினால் அவங்களுக்கு அந்த பெரலை கட்டாகிருக்கு, அதை ரிமூவ் பண்ணிட்டா நீங்கள் ஓகே ஆகிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க. சரின்னு அவங்களும் போய் அட்மிட் ஆகிட்டாங்க. நல்லா கேட்டுக்கங்க, இனிமேல் தான் இருக்குது. அவங்க வந்து சரின்னு ஆப்ரேஷன் ரூமில் கூட்டின்னு போயிட்டாங்க. அது பேப்பரில் வந்துருக்கு. அந்த ஆப்ரேஷன் ரூம் எப்படின்னா, பெட்டில் படுக்க வச்சுட்டாங்க. இது இந்த ஆஃப் வரைக்கும் வெளியே தெரியுதுங்க. இந்த ஆஃப் வந்து ஸ்க்ரீன் போட்டு மூடிட்டாங்க. மூடிட்டு மூளையினுடைய பேக் சைடு அங்கே தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும். ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, மயக்க மருந்து. மயக்க மருந்து கொடுத்து தான் கூட்டின்னு போயிருக்காங்க. கொஞ்சம் பாதி மயக்கத்தில் இருக்காங்க. டாக்டர் வந்து சரி அப்படியே இருக்கட்டும், ஏன்னா அன்கண்டிஷன் 55 வயசு ஆகிடுச்சுல, எப்படி வேணா இருக்குன்ட்டு அந்த 55 வயசு இருக்கிறதுனால பாதி மயக்கத்தில் அவங்க ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆப்ரேஷன் ஹவர்ஸு 2 ஹவர்ஸுங்க, 2 மணி நேரம் ஆச்சு. அந்த 2 மணி நேரம் ஆப்ரேஷனை அவங்களுக்கு அந்த சுய நினைவு வந்துடுச்சு, பாதி மயக்கம் வந்துடுச்சு. பாதி மயக்கத்தில் இருக்காங்க. பாதி மயக்கத்தில் சுய நினைவு வந்து கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுத்து என்ன நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்க போய் அவங்க வந்து சினிமா படம் பார்க்கல ஒரு இன்ட்ரெஸ்ட்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படின்னு கேட்டவுடனே அவங்க ஒரு படம் பேர் சொல்கிறாங்க.
உடனே அந்த ஆப்ரேஷன், அதுவே தேட்ரு, ஆப்ரேஷன் தேட்ரு, அதுவும் இல்லை அவங்கள எப்படி சினிமா கூட்டியும் போது இன்னொரு தேட்டருக்கு, ஆனால் அதெல்லாம் முடியாதுன்ட்டு டேப் இல்லையா, சின்ன கம்ப்யூட்டர் வாங்க குட்டி டேப், அதில் அந்த அம்மா பிடிச்ச படம் எதுன்னு கேட்டால் ஜூனியர் என்டிஆர் அண்டு பிரம்மானந்தான ஒரு காமெடி ஆக்டர், சூப்பர் ஆக்டர், இவங்க ரெண்டு பேரும் நடித்த படம் பேர் அதூர்ஸ். அதூர்ஸ்னு ஒரு படம். இதுக்காக அந்த படம் பார்க்கணும் போது, ஏன்னா அந்த லேடி கேட்டிருக்காங்கன்னா அது என்ன மாதிரி படம்னு அது அந்த படம் பேர் இனிமேல் தான் நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குது. அந்த படம் பேரை கேட்டு அந்த படத்தை அந்த டேபிளில் போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த அம்மா 2 ஹவர்ஸ் தான் அந்த படம் பார்த்துருக்காங்க. அந்த அம்மா தலையில் ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குது, இவங்க படம் பார்த்துட்ருக்காங்க. படம் பார்த்து முடிஞ்சிட்டு அவங்களும் ஆப்ரேஷன் பார்த்து முடியுது, படமும் முடியுது, ஆப்ரேஷன் முடியுது. ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டு மார்னிங் அப்புறம் வந்து கொஞ்சம் மயக்கத்துலேருந்து தெரியல, கொஞ்சம் தூக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, ஆப்ரேஷன் முடிஞ்சோடனே அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு, மார்னிங் கொஞ்சம் தெரிஞ்ச உடனே அவங்க டிஃபன் கொடுத்துருக்காங்க, டிஃபனும் சாப்பிட்டாங்க. இப்போது நல்லாவே ஆகிட்டாங்க. இது வந்து அந்த காக்கிநாடா ஹாஸ்பிட்டலில் நடந்த முதல் ஆப்ரேஷன் இது. இந்த பெரலைக் அட்டாக் ஆகிட்டு அதான் பக்கவாதத்துக்கு பண்ண முதல் ஆப்ரேஷன். ஆப்ரேஷனில் மயக்கம் மருந்து பாதி, மீதி மயக்கத்தில் அவங்க படம் பார்த்துருக்காங்க. அதோர்ஸ்னு ஒரு படம், அது என்னன்னு தெரியல, பார்க்கணும். அது டவுன்லோட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து பெரிய சாதனை ஆந்திராவுக்கு. இதுக்கு ஆந்திராவுக்கு பெரிய சல்யூட் வைக்கலாம். ஓகேவா? அதுக்கு நீங்கள் சல்யூட்டே வச்சுன்னு இருக்காதீங்க, இன்னொரு நியூஸ் வரப்போகுது, இந்த சல்யூட்டை இறக்கிடுவீங்க. அதுக்காக இன்னொரு நியூஸ் நான் இது வந்து சாதனை, இது சாதனையில் சேர்த்துலாமா? ரெக்கார்ட், இந்த நியூஸ் வந்து ரெக்கார்ட் பிரேக் அப்படி வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து சோதனையான இது என்னன்னா, ஆந்திரா மாநிலத்தில் சோதனையான இது என்னென்னா, வேறு யாரும் சொன்னாலும் நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். ஆனால் அந்த சிஎம், இப்போத்தி சிஎம் சொல்லியிருக்காரு, சந்திரபாபு நாயுடு, ஆந்திரானுடைய லேட்டஸ்ட் சிஎம் சொல்லியிருக்காரு. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி பீரியடில் ஆந்திராவில் போட்ட ப்ரீ மில்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம சாமி பார்த்துட்டு வரும்போது அந்த கோயிலில் அன்னதானம் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். அப்போது நல்லா தான் இருக்கும். இவர் சொல்ல போது எனக்கு டவுட் இருக்குது, அதில் தரம் கம்மியாகிட்டுருக்கு அப்படின்னு. அந்த அன்னதானம் கூட போயிருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக, பெரிய ஆளுங்க, எத்தனை பேர் வேணாலும் போய் சாப்பிட்லாம். அதாவது அவ்வளோ பெரிய ஆள். அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ட்ரைனிங்கே கொடுக்கணும். சாதாரணமாக நம்மள மாதிரி புது ஆளை போட்டோன்னா சாதம் வேணுமானு கிடையாது. அவங்க ஒரு வண்டி மாதிரி எடுத்துன்னு போவாங்க, அதிலே ரைஸ் இருக்கும். இந்த சைடு இந்த போட்டு போகும்போது துடுப்பு போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இப்படி ஒருத்தர் அப்படி ஒருத்தர் சாதம் போட்டு போவாங்க. இன்னொரு ட்ராலி வரும், அதில் சாம்பார் வரும். இன்னொரு ட்ராலி வரும், அதில் பொரியல் வரும். அது மாதிரி எல்லாமே இங்கே ஒரு ரவுண்டு அந்த போயிட்ட உடனே அதை முதல்ல எல்லோரும் உட்கார வச்சுருவாங்க டேபிளில். அங்கே ஒருத்தர் நிற்பார் கொடி மாதிரி, ஸ்டார்ட்னோடனே இப்படி ஒரு ட்ராலி போகும், அப்படி ஒரு ட்ராலி வரும். ரெண்டுமே ஈக்குவலாக வந்து ரைஸ் போடுவாங்க. அது மாதிரி இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20-30 ரோ இருக்கும்.
அது மாதிரி அது நல்லா பார்த்துருக்கேன். இது தரம் இப்போ கம்மியாக இருக்குது, இப்போ நல்லா இருக்குது பாருங்கன்னு சொல்கிறாரு. பார்க்கணும், இந்த வாட்டி போய் தான் பார்க்கணும். இன்னொரு சொன்னதான் பெரிய சாக்கு. அந்த பீரியடில் நம்ம லட்டுலாம் வாங்கியிருக்கோம், நம்ம திருப்பதி லட்டு வாங்கியிருக்கோம். அது பொதுவாக லட்டுனுடைய தரம் குறைஞ்சிடுச்சுன்னு முன்னே தெரியும் நம்மளுக்கு. 4 நாள் வச்சாலே நீங்கள் என்ன தான் பத்திரமா வச்சாலும் அவர் கெட்டு போயிடுவார். ஆனால் இப்போ இவர் அந்த கெட்டு போனதுக்கு காரணம் இல்லை தரம் கம்மியானதுக்கு காரணம் சொல்கிறாரு. அதான் பயமாக இருக்குது. அந்த லட்டில் நெய்க்கு பதிலாக, ஏன்னா நெய் முந்திரி திராட்சை தான் மெயின். அது அந்த லட்டு வாங்கும்போதே கையெல்லாம் வாசனை இருக்கும். லட்டு தயார் கவுண்டருக்கு போனாலே அந்த ஸ்மெல்லு தான் வரும், நெய் வாசனை வரும். அந்த நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பு கலந்தாங்கன்னு சொல்கிறாரு. விலங்குனா எதுன்னு தெரில, மாடா ஆடா இல்லை வேறு என்னவா ஒன்றும் புரியல. அது இவர் சொல்கிறார், விலங்குகளின் கொழுப்பு கலந்த லட்டு தயாரிச்சிருக்காங்க, அதை இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம், இனிமேல் பாருங்கள் லட்டு நல்லா இருக்குன்றாரு. நம்ம அந்த லட்டை போய் வாங்கிட்டு ஆஹா சூப்பர்ன்ட்டு இந்த லட்டுக்கு தகராறுலாம் பண்ணியிருக்கோம். திருப்பதி போயிட்டு வந்து இந்த லட்டே தரலையா, என்னடா மனுஷன் நீ அப்படின்னு. ஏன்னா திருப்பதி லட்டுக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. திருப்பதி கயிறு அண்டு லட்டு கொடுத்தா தான் நீ திருப்பதி போய் அந்த ஐடி தெரியும். நீ மொட்டை அடித்தா கூட பொதுவாக நமக்கு மொட்டை எந்த ஒரு கோயிலுக்கு அடித்தாலும் என்னப்பா திருப்பதியானா கேட்பாங்க முதல்ல எடுத்தோன்னே. அதுக்கப்புறமா தான் குலதெய்வமாக ஏதோ ஒன்று நம்ம சொன்ன பிறகு தான் தெரியும். அதனால் மொட்டை, கைக்கு லட்டு, அந்த கருப்பு கயிறு, இதெல்லாம் திருப்பதினுடைய ஐடி, நம்ம போய் வந்ததுக்கு ஐடி தான். அது மாதிரி சொன்ன பிறகு தான் ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. இதே மாதிரி தான் முன்ன ஒரு ஆமாம், அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறார் பாருங்கள் சந்திரபாபு நாயுடு, இது சுத்தமான நெய்யில் இனிமேல் தான் லட்டுக்கு நல்லா வருது, அவர் வந்து கொழுப்பில் பண்ணிட்டார், விலங்குகளின் கொழுப்புன்னாரு. அது என்ன கொழுப்பு எனக்கு தெரில, யாருன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்போல்லாம் நிறைய லட்டு சாப்பிடுங்க, நம்ம என்ன லட்டு நம்பி சாப்பிட்றோம், அதில் கூட கோயில் பிரசாதம் கூட இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் ஒன்றும் புரியல. அதே மாதிரி அவர் சிஎம்மாக வந்துட்டு 100 நாள் ஆகுதுங்க, இன்னையோட நேற்றோடு 100 நாள் முடியுது பாபு நாயுடு வந்து. அவர் வந்து இந்த தீபாவளிக்குள்ளே, இந்த வருஷம் தீபாவளி ஐ மீன் நவம்பரில் வருது இல்லை, அந்த தீபாவளிக்குள்ளே எல்லா ஜனங்களுக்கும் 3 சிலிண்டர் ஃப்ரீ என்ற ஸ்கீமை தரப்போகிறார். அதையும் சொல்லியிருக்கார். ஒரு மீட்டிங் அங்கே போயிருக்கார், அதில் சொல்லியிருக்கார். இதுதான் விஷயம். அதே மாதிரி திருப்பதியை பற்றி இன்னொன்று, அந்த கோயிலில் ஒர்க் பண்ண அதாவது பெரிய போஸ்ட்டில் இருக்கிற, அதான் இந்த ஐயர்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சாமி கூட இருந்து பூஜை பண்ணுறவங்க, அவர் சொல்லியிருக்கார். சன் டிவியில் ரிலே பண்ணாங்க, நான் பார்த்துருக்கேன். சன் டிவிலேயே வந்தது. இந்த நிருபர் பேர் கூட ஞாபகம் இருக்குது, இப்போ சரியாக வரல. சன் டிவியில் வந்தது. அவர் சொல்லியிருக்கார், என்னங்க துட்டு கொடுத்தா தான் பெருமாளை பார்க்கணும். ஆமாம், பைசாவுக்கு தான் முதல் மரியாதை. பைசா யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தரிசனம் கொடுக்கப்படும். நீங்கள் கொடுக்குற 5, 10, 50, 100லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க. எங்களுக்கு வந்து பெரிய பெரிய விஐபி, அரசியல்வாதி, இவங்களுடைய இதுதான் எங்களுக்கு தேவை. அப்போ தான் எங்களுக்கு பதவி வரும், பணம் வரும், எங்களுக்கு சொத்து சேர்க்க முடியும். அவங்களுக்கு அப்புறம் தான் மற்ற ஜனங்களுக்கு. அதனால் இது எல்லாருக்குமே தெரியுமே. இது நான் என்னங்க இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறேன்னு கேட்குறாரு நிருபர். இதுதான் உண்மை, நீங்கள் எங்கே வேணால் கேளுங்க அப்படின்னு அவர் பகிரங்கமாக சொன்னார். அது நாங்கள் அப்போவே என்னடா இதுன்னு ஓப்பனாக பேசுகிறாங்க, அவ்வளோதான். அது அவர் தைரியத்தை பொறுத்ததா இல்லை அவர் இப்போ அவர் அந்த டியூட்டியில் இருக்காரா இல்லையான்னு தெரியல, பேசிட்டார். ஏன் அவரை பார்த்தாலே எனக்கு கோயிலில் இருக்கிற அம்மா தான் தெரியுது. ஏன்னா பட்டு அங்கசரம், கழுத்தில் செயின்லாம் சும்மா பெருமாள் கூட இவர்கிட்ட கேட்கன்ட்டு கேட்டு வாங்கி போட்டுருப்பார் போல, அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையாக இருக்குது. அதனால தான் முதல்ல சொன்னது சாதனை, லட்டு கொஞ்சம் வேதனை. ஓகே, பார்ப்போம் மீண்டும் அடுத்த இதில். அது ரெக்கார்ட் பிரேக்குங்க முதல்ல சொன்னது. இது வந்து ஹார்ட் பிரேக். இந்த லட்டு மேட்ரு இது படிச்சோன்னே மனசு உடையுது இல்லையா, ஹார்ட் பிரேக்கு. அது record break operation. Okay, bye.